இன்றைக்கி பார்க்க போகிறது XXL மாடலில் உங்களுக்கு பியூர் காட்டன் விகாஸ் பிராண்டு எல்லாமே உங்களுக்கு துணி வந்து நல்ல சாஃப்டாகவே இருக்கும். துணி நல்ல பியூர் காட்டன் 270 GSMல எல்லாம் விகாஸ் பிராண்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL 56 inch உயரம் வந்துடும். அதுலேயே 56 போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதான் உயரம் கூட. எல்லா கலருமே உங்களுக்கு டார்க் கலர்ஸாக இருக்கும், சாயம் போகாது. ஒரு nighty உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பிங்க் கலர் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்ல ஃபுல்லாக ஃப்ரீ சைஸாக இருக்கும். உங்களுக்கு இடுப்பு சைஸ் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு 5-6 சுருக்கு வச்சு உங்களுக்கு ஃப்ரண்டில் வந்துடும். ஃப்ரண்ட் பேக் டைட்டானிக் எடுத்தாலே ஃப்ரண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும், அப்படிலாம் இருக்காது. ஃப்ரண்ட் மட்டும் இந்த டைட்டானிக் மாடல் வரும். பேக் சைடு எப்பவும் சுடிதார் மாடலில் பின்னாடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். பேக் சைடு உங்களுக்கு காமிக்கிறேன். செஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுட்டு காமிச்சிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. மொத்தம் 24 இன்ச் தான் வரும். அதில் 25 வரைக்கும் காமிக்குது. ஆனால் 24 கரெக்டாக இருக்கும். செஸ்ட்டு மேலே உங்களுக்கு அவ்வளோ பெருசுனா கீழே அப்படியே உங்களுக்கு விரிஞ்சால தான் வரும். நேர்கட்டு நல்லாவே ஃப்ரீ சைஸாக இருக்கும். இடுப்புலாம் நல்லாவே ஃப்ரீ சைஸாக இருக்கும். XXL அளவுக்கு யூஸ் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணலாம். சைடு பாக்கெட்டோடு வந்துடும். எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்க எல்லாமே உங்களுக்கு சைடு பாக்கெட்டோடு வந்துடும். கலர் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் கலர் இருக்கும். நேரில் பார்க்க நீங்கள் கொரியர் வாங்கின அப்புறம் கலர் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் மாறாது. எப்படி இந்த வீடியோவில் இப்போ பார்க்குற கலர் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். எல்லா கலருமே உங்களுக்கு சூப்பராகவும் இருக்கும். அதுமாதிரி சாயம் போகாது. அதில் எதுக்கு XXL into 56 inch 56ன்னு போட்டிருக்குன்னா உயரம் எவ்வளோ உயரம் இருக்குது பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சு உயரம் வரும். எல்லா இந்த ஜிக்ஸாக் பிரிண்ட்லாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆரஞ்சில் ஒரு எல்லோ சைடில் அதே கலர்ஸில் வேறு வேறு டிசைன் எல்லாமே காமிக்கிறது. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் உடனே எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுலேயே இப்போ வீடியோ போடுறதே குரூப்பில் போட்டுட்டு தான் போடுறோம். அது சில நேரத்துக்கு போனாலும் போயிருக்கும் 2-3 பீஸு. உங்களுக்கு இருந்தாலும் இந்த piece available piece photo send பண்ணுங்கன்னா சென்ட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து உங்களுக்கு பார்த்து செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, only online payment மட்டும் தான். நம்ம சேனலில் போய் எப்போவும் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை வரும் ஆர்டர் பண்ணதுக்கு. ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டருக்கு பண்ணுறதா இருந்தால் ஃபுல்லாக போய் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை வரும். கொரியர் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் போடலாம், இந்தியா போஸ்ட் போடலாம், எஸ்டி போடலாம், 3 இதுவுமே போடலாம். ஆனால் இந்தியா போஸ்ட்டில் கொரியர் போடுறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா நீங்கள் 25 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப கிராமமாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்தியா போஸ்ட்லேயே நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இதே சிட்டி அப்படி இருந்ததுன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் அந்த மாதிரி இதிலே போதும். ஒரு நாளே சில பேத்துக்குலாம் கிடச்சிடும். இன்றைக்கி போட்டால் மறுநாளே உங்களுக்கு கிடச்சிடும். எல்லாமே துணி வந்து பியூர் காட்டன் தான். துணி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்குற கலர் சேம் உங்களுக்கு அதே கலர் தான் கையில் கிடைக்குமோ அதே கலர் தான் கிடைக்கும். சரிங்களா? துணி எல்லாமே பியூர் காட்டன் 270 GSMல உங்களுக்கு யாருமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கடையிலேயே 350 ரூபா 300 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது பிராண்டட் nighty. நம்ம வந்து பிராண்டட்னு அப்படியே branded to wholesale to wholesale கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வெறும் 699 ரூபா. 3 nighty 699 ரூபா.
699 மட்டும்தான். ஸ்டிச்சிங் குவாலிட்டிலாம் நல்லாவே சூப்பராக இருக்கும். 299 ரூபாங்கிறது காம்போ ஆஃபருமே கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு மூணு nighty மொத்தமாக எடுக்க முடியாதுன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் கிடையாதுங்க, ரெண்டு பீஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா 250 ரூபா வரும். எக்ஸ்ட்ரா 30 ரூபா கொரியர் சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். மொத்தம் 530 ரூபா கொடுத்தீங்கன்னா கொரியர் போட்டு விட்டுறலாம். மினிமம் ஆர்டரே மூணு பீஸ் தான், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இல்லை ரெண்டு பீஸ் போதுன்னா 530 ரூபா பே பண்ணிங்கன்னா ரெண்டு பீஸ் கொரியர் போட்டு விட்டுறலாம். இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் ரிலேட்டிவ் இப்படி சேர்ந்து கூட நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஆளுக்கு ஒரு nighty, மூணு nighty ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து துணி வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் என்ன வாங்கி பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்களே வேறு யாருக்கும் நாள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. இதே வந்து நம்ம 170 ரூபாய்க்கு ஒரு nighty கொடுத்துட்ருக்கோம். சில பேர் ரொம்ப கம்பேர் பண்ணுவீங்க, நீங்கள் 170 ரூபாய்க்கு வீடியோ போட்டிருக்கீங்க, இப்போ 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்குள்ள குவாலிட்டி அதில் தான் இருக்கும். அதேமாதிரி டிசைனை பார்த்தாலும் அந்த அளவுக்கு இதாக இருக்கா. இது வந்து குவாலிட்டியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது ரெண்டு மூணு வாஷ்லேயே 170 ரூபாங்கிறது பியூர் காட்டன் தான், ரெண்டுமே காட்டன் தான். ஆனால் அது வந்து ரொம்ப வாஷ் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணினா கொஞ்சம் மங்கிரும். இந்த விக்காஸ் nighty அப்படி கிடையாது. வாஷ் பண்ணாலும் ஒரு 50 வாட்டி வாஷ் பண்ணாலும் துணி மங்காது.